முத்தாம்பாளையம் ஏரியின் மறுபிறப்பு. ஒரு காலத்தில் முத்தாம்பாளையம் ஏரி அந்த பகுதியின் பெருமை. நீரால் நிரம்பி இயற்கை பசுமையுடன் விளங்கிய அந்த ஏரி காலப்போக்கில் கழிவு நீர் கலந்ததால் அழிந்து போகத் தொடங்கியது. ஆக்கிரமிப்புகள், கவனக்குறைவு, அரசின் அக்கறையின்மை இவை அனைத்தும் சேர்ந்து ஏரியின் அழகை முற்றிலும் கெடுத்தன. ஏரிக்குள் அகன்ற ஆகாயத்தாமரைகள் பரவி உயிர் மூச்சே அடைக்கப்பட்டதுபோல் தோன்றியது. ஆனால் சில நல்ல உள்ளங்கள் அமைதியாக கைகட்டி நின்றுவிடவில்லை. கரிகாலன் சோழன் அமைப்பும் அதன் ஆர்வலர்களும் முனைந்து இந்த ஏரியை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று உறுதியெடுத்தனர். பல சிரமங்களுக்கிடையில் அவர்கள் போராடினர். ஏரிக்குள் புகும் கழிவு நீரின் வழியை அடைத்தனர். அதோடு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து பிரச்சனையை எடுத்து சென்றனர். அதன் பின்பு நடந்தது ஒரு அற்புதம். ஆட்சியர் நேரில் வந்து ஏரியை ஆய்வு செய்து இது கண்டிப்பாக தூர்வாரப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார். அரசு சார்பில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் நிதி வழங்கப்பட்டது. அதோடு விழுப்புரம் மாவட்டத்தின் நெஞ்சளவு நல்ல உள்ளங்கள் தங்களின் நன்கொடையையும் வழங்கினர். சில மாதங்களில் உயிரிழந்து போன ஏரி மீண்டும் பசுமை போர்த்திய முகத்துடன் காட்சியளிக்க தொடங்கியது. ஒரு காலத்தில் மக்கள் கவனிக்காத முத்தாம்பாளையம் ஏரி இன்று விழுப்புரம் மாவட்டத்தின் பெருமையாக மீண்டும் எழுந்துள்ளது. அங்கே நிற்காமல் இனி ஏரிக்கரை ஓரங்களில் அழகான மரங்கள் நட்டு பசுமையை காக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதோடு குழந்தைகளுக்கான ஒரு சிறுவர் பூங்கா அமைக்க வேண்டும் என்று மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்துள்ளனர். எதற்காக எப்போதும் புதுச்சேரியில் உள்ள பூங்காவுக்கே குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டும்? நம் மண்ணிலும் ஒரு அழகான இடம் இருந்தால் எப்படி இருக்கும் என்ற ஆசை இப்போதும் உயிர் பெற்றிருக்கிறது. மேலும் ஏரியில் படகு வசதியும் இயற்கை பறவைகள் வளர்க்கும் சூழலும் உருவாக்கப்பட்டால் இந்த முத்தாம்பாளையம் ஏரி தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு காலத்தில் மறந்து போன ஒரு பொக்கிஷம் இன்று மீண்டும் கம்பீரமாக உயிர் பெற்று நிற்கிறது. அது முத்தாம்பாளையம்.